இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி நிச்சயமாக பிரிந்து போகும் இந்த கூட்டணி அப்படியே இருக்காது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சென்னை பெருங்குடி வேம்புலியம்மன் கோவிலில் பாஜக சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது இதில் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் இருந்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கிறது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளே திருப்தியற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள் அவர்களே இந்த ஆட்சி பல தவறுகளை செய்கிறது என்று நினைக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார் அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி நிச்சயமாக பிரிந்து போகும் இந்த கூட்டணி அப்படியே இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது